ஹரே கிருஷ்ணா. மஹா மந்திர ஜபயோகா அத்தியாயம் மூன்று, நேற்றைய தொடர்ச்சி. அஷ்டாங்க யோகத்தின் சிரமங்கள் யாவை? அஷ்டாங்க யோகம் என்பது படிப்படியாக பயிற்சி செய்து கடக்க வேண்டிய எட்டு நிலைகளை கொண்டது. ஒவ்வொரு படியும் கடப்பதற்கு மிகச் சிரமமானதாகும். முதல் படியில் பயிற்சி செய்ய வேண்டிய ஐந்தில் பிரம்மச்சரியம் ஒன்றே போதும், மிக மிக கடினமானது. யக்ஞவால்க்ய ஸ்மிருதி எனும் நூல் செயலால், மனதால், சொல்லால் எந்நிலையிலும் எந்நேரத்திலும் எவ்விடத்திலும் காமத்திலிருந்து முற்றிலும் விலகி இருக்கும் உறுதியே பிரம்மச்சரியம் ஆகும் என்று குறிப்பிடுகிறது. இத்தகைய பிரம்மச்சரியத்தை நடைமுறையில் கொண்டு வருவது எவ்வளவு கடினமானது என்பது எல்லோருக்கும் புரியும். இரண்டாவது படிக்கு ஒருவர் செல்ல முதல் படியின் ஐந்து ஒழுங்குகளிலும் பூரணமடைந்த பின்னரே செல்ல வேண்டும். இரண்டாவது படியிலும் பயிற்சி செய்ய வேண்டிய ஐந்து ஒழுங்குகள் நடைமுறைப்படுத்த மிக மிக சிரமமானவை. சௌசம் அல்லது தூய்மை என்பது உடல், உள்ளம், வார்த்தை அனைத்திலும் தூய்மையாக இருப்பதை குறிக்கும். தவம் என்பது உடல், உள்ளம், வார்த்தை மூன்றிற்கும் பொருந்தும். பகவத்கீதை பதினேழு புள்ளி பதினாலிலிருந்து பதினாறு வரை கூறுவது போல் பகவான் இரு பிறப்பாளர், குரு மற்றும் வழிபடத் தகுந்தவர்களை பூஜித்தல், தூய்மை, எளிமை, பிரம்மச்சரியம், அகிம்சை இவை உடலின் தவங்களாகும். கிளர்ச்சி செய்யாத வாக்கியம், சத்தியமான பிரியமான நன்மை பயக்கும் பேச்சு, வேத கல்வி பயிற்சி இவை வாக்கின் தவங்களாகும். மன திருப்தி, வஞ்சனை இல்லாமை, மௌனம், சுய கட்டுப்பாடு, தன் இருப்பின் தூய்மை இவை மனதின் தவங்களாகும். ஈஸ்வர பிரணிதானா அல்லது பகவானிடம் சரணடைதல் என்பது பகவத்கீதை பதினெட்டு புள்ளி அறுபத்தி ஆறில் கூறுவது போல் சர்வ தர்மங்களை விடுதல், மேலும் அவரை மட்டுமே சரணடைதல் இவ்விரண்டும் அவ்வளவு எளிதானதல்ல. மூன்றாவது படியான ஆசன என்ற நிலைக்கு முதலிரண்டு படிகளின் பத்து ஒழுங்குகளிலும் பரிபூரணம் அடைந்தவரே செல்ல வேண்டும். இந்த படிநிலையும் கடினமானது. பகவத்கீதை ஆறு புள்ளி பதினொன்றிலிருந்து பன்னிரண்டு வரை தூய்மையான இடத்தில் நிலையாகவும் அதே உயரமும் தாழ்வும் இல்லாமலும் மெல்லிய துணி மற்றும் மாந்தோலால் மூடப்பட்டும் தர்ப்பை புல் பரப்பியும் அமைக்கப்பட்ட ஆசனத்தில் மனம், புலன், செயல்களை அடக்கி ஒருமுக மனதோடு ஆத்ம சுத்திக்காக யோகியானவன் யோகம் பயில வேண்டும் என்று கூறுவது இம்மூன்று படியும் எவ்வளவு கடினமானது என்பதை புரிய வைக்கும். நான்காவது படியான பிராணாயாம என்ற நிலைக்கு முதல் மூன்று படிகளிலும் பரிபக்குவம் அடைந்த ஒருவரே செல்ல வேண்டும். சுவாச பயிற்சியை ஒழுங்குபடுத்த விரும்பும் ஒருவர் நேரடியாக பிராணாயாம பயிற்சிக்கு வர இயலாது. வந்தாலும் சிதறிய மனமும் பலமற்ற உடலும் அப்பயிற்சியை பலனற்றதாக செய்துவிடும். ஐந்தாவது படியான பிரத்யாஹாராவில் முதல் நான்கு படிகளில் வெற்றி பெற்ற ஒருவரே நுழைய முடியும். புலன் நுகர்விலிருந்து விடுபட விரும்பும் ஒருவர் கட்டாயப்படுத்தியோ அல்லது செயற்கையாகவோ அச்சுவையிலிருந்து விடுபட இயலாது. எவ்வளவு முயற்சி செய்தாலும் அதற்கான சுவை மனதில் இருப்பதால் மீண்டும் அச்சுவைக்கு பலியாவார். ஆறாவது படியான தாரணாவில் நொடிக்கு ஆயிரக்கணக்கான எண்ணங்கள் அலைபாயும் மனம் உடைய ஒருவரால் எப்படி ஒரே விஷயத்தில் சிந்தனையை செலுத்த முடியும்? ஆறாவது படியான தாரண அல்லது ஒரே விஷயத்தில் சிந்தனையை செலுத்த இயலாத ஒருவர் ஏழாவது படியான தியானம் அல்லது முற்றிலும் தொடர்ந்த சிந்தனையை ஒரே விஷயத்தில் செலுத்துதல் எவ்வாறு இயலும்? இந்த ஏழு இயலாத படிகளையும் தாண்டிய ஒருவரே அஷ்டாங்க யோகத்தின் எட்டாவது படியும் இறுதி இலக்குமான சமாதி அல்லது நிரந்தரமாக ஒரு விஷயத்தில் லயிக்க முடியும். அஷ்டாங்க யோகத்திற்கு தகுதியான குரு தேவை. அஷ்டாங்க யோகம் அதிகாரப்பூர்வமான பக்குவமடைந்த குருவின் வழிகாட்டலின் கீழ் செய்யப்பட வேண்டும். அஷ்டாங்க யோக பயிற்சியில் தவறு இருந்தால் மனநோய்கள் உண்டாகும், மனமும் உடலும் நாசமாகும். அஷ்டாங்க யோகம் அர்ஜுனனாலும் முடியாத யோகம். சுமார் ஐயாயிரம் வருடங்களுக்கு முன்பே சூழ்நிலைகள் அஷ்டாங்க யோகத்திற்கு சாதகமாக இருந்த போதே பெரும் வீரரான அர்ஜுனன் கிருஷ்ணரிடம், கிருஷ்ணா, மனம் அமைதியற்றதும் குழப்பம் நிறைந்ததும் அடங்காததும் சக்தி வாய்ந்ததும் ஆயிற்றே. வீசும் காற்றை அடக்குவதை விட மனதை அடக்குவது கடினமாகவே எனக்கு தோன்றுகிறது. நீங்கள் இப்போது கூறிய யோக முறை, அதாவது அஷ்டாங்க யோகம், நடைமுறைக்கு ஒத்து வராததாகவும் தாங்க முடியாததாகவும் தோன்றுகிறது என்று பகவத்கீதை ஆறு புள்ளி முப்பத்தி மூன்று முப்பத்தி நாலில் கூறுகிறார். இது அஷ்டாங்க யோக முறை எவ்வளவு சிரமமானது என்பதை புரிய வைக்கிறது. ஹரே கிருஷ்ணா. இத்துடன் நான் முடித்துக் கொள்கிறேன். அடுத்த பதிவில் அஷ்டாங்க யோகத்தின் பலன்கள் பக்தி யோகத்தில் எளிதாக அடையப்படுகின்றதா என்பதை பற்றி வாசிக்கலாம். ஹரே கிருஷ்ணா.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நோட்டிபிகேஷன் பெல்லை அழுத்துவதன் மூலம் அடுத்த அடுத்த பதிவுகள் உங்களை வந்தடையும். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை பற்றி கேட்டு மகிழ்வோம். ஹரே கிருஷ்ணா.